ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஸ்மார்ட் ஐடி. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா scratch அப், அதாவது நம்மளோட கோடிங்ஸை ஈஸியாக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது தான் scratch. இப்போ நாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் என்னைய சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு வீடியோ மேக் பண்ண ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட scratch ஒன்றாகி அதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு scratch டவுன்லோட் பண்ணுற லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அப்படி டவுன்லோட் பண்ண தெரியாட்டி நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எப்படி டவுன்லோட் பண்ணுறேன்னு சொல்லித்தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ ஸ்க்ராட்சோட சின்ன சின்ன கோடிங்ஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ஒரு ஸ்ப்ரெட், இது ஒரு கேட் ஸ்ப்ரெட். இந்த கேட் ஸ்ப்ரெட்டை வச்சு நாம் ஒரு சின்ன கோடிங் ஒன்று பண்ணுவோம். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேட்டை வச்சு நான் ஒரு சின்ன கோடிங் ஒன்று, இது ஹலோன்னு சொல்லி ஆயு உங்களோட பேரையோ ஒரு ஃப்ரெண்ட் பேரையோ இதில் ஆட் பண்ணுறேன். நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. எப்போ நான் இதை கிளிக் பண்ணுறேனோ, அதாவது இந்த ஐக்கன், அதாவது இங்கே இருக்கிற இந்த ஐக்கன் எப்போ நான் கிளிக் பண்ணுறேனோ அப்போ அது சொல்கிற மாதிரி தான் இப்போ நான் செய்ய போகிறேன். பார்த்துக்கொள்ளுங்க, இங்கே இருக்கிறது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிளாக்ஸ், அதாவது கோடிங்ஸ் டைப் பண்ணப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு பிளாக்ஸ். நாம் இப்போ அதை யூஸ் பண்ணி செய்யலாம். சி ஹலோன்னு இருக்குது, இந்த ஹலோவை நாம் வேறு ஏதாவது மாற்றலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்த பிளாக்கில் சொல்லித்தரேன். இந்த பிளாக்கை பாருங்கள் நல்லா. இந்த பிளாக்கை வச்சு உங்களுக்காக எப்படி மாற்றுறேன்னு சொல்லித்தரேன். இந்த பிளாக்கை இப்படி கிளிக் பண்ணி என்ன வேணாலும் நாம் டைப் பண்ணலாம். இப்போ நான் உதாரணத்துக்கு என்னோடய ஃப்ரெண்ட் நேமை டைப் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே அதை நான் கிளிக் பண்ணும்போது என்ன நடக்குதுன்னு பாருங்கள்.
இப்போ பார்த்துருப்பீங்க, இது மட்டும்தான் நான் ஆட் பண்ணலாம்னா இல்லை, நிறைய இருக்குது. எப்படி ஆட் பண்ணுறேன்னு கூட நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள் எப்படி ஆட் பண்ணுறேன்னு. இதை ஹோவர் பண்ணும்போது சூஸ் ஸ்ப்ரைட்டுன்னு வரும்போது கிளிக் பண்ணால் நிறைய ஸ்ப்ரைட் வரும். இதில் நம்ம விருப்பமான ஸ்ப்ரைட்டை ஆட் பண்ணிக்கொள்ளலாம். பாருங்கள், நான் இதில் ஒரு ஸ்ப்ரைட்டை ஆட் பண்ணுறேன். இந்த ஸ்ப்ரைட்டை ஆட் பண்ணுறேன். இந்த ஸ்ப்ரைட்டை ஆட் பண்ணியிருக்கேன். பார்ப்போம். இதுக்கும் ஒரு கோடிங் எழுதணும். அதை இப்படி நாம் இனம் காண்றேன்டா, இதை டபுள் கிளிக் பண்ணும்போது இங்கே ஐக்கன் சேஞ்ச் ஆகுறதை நீங்கள் பார்க்கலாம். இங்கே இந்த ரவுண்டாகி வர இடத்துல ஐக்கன் சேஞ்ச் ஆகுறதை நீங்கள் பார்க்கலாம். நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. ஐக்கன் சேஞ்ச் ஆகுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஐக்கன் சேஞ்ச் ஆகுது. இங்கே எந்த ஐக்கன் காணப்படுதோ அந்த ஐக்கனுக்கு தான் நம்ம ஸ்ப்ரைட் எழுதலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த ஃபோக்ஸுக்கும் எழுதுவோம். இதுவும் அதே மாதிரி பாருங்கள். இதை டிலீட் பண்ணுற அப்படின்னா ஒரு பிளாக்கை இதை ரைட் கிளிக் பண்ணும்போது டிலீட் பிளாக். ஓகே, இப்போ ஸ்பேஸ் கீயை அமர்த்தும் போது வார மாதிரி செய்ய போகிறேன். அதுக்கு இப்போ ப்ரெஸ் ஸ்பேஸ் கீ, ஸ்பேஸ் கீயை ப்ரெஸ் பண்ணக்குள்ள மட்டும்தான் இதுக்குரிய கோடிங் வேலை செய்யும். சரி, ஹலோ திங்க். இதையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். கிளிக் பண்ணால் செலக்ட் ஆகும். ஒன்ஸ் கிளிக் பண்ணாலே போதும், கிளிக் பண்ணால் செலக்ட் ஆகும். இப்போ இதில் இதையும் இப்போ ஸ்பேஸை கிளிக் பண்ணக்குள்ள பாருங்கள், இங்கே மாற்றம் ஏற்படுறதை பாருங்கள். ஸ்பேஸ் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். ஸ்பேஸை கிளிக் பண்ணோன்னே சேவ் பண்ணுது. இப்போ நாம் இதுக்கு பேக்ரவுண்ட் ஒயிட்டாக இருக்கிறது நம்மளுக்கு பிடிக்கலன்னு நினச்சோம்னா நாம் பேக்ரவுண்ட் கூட ஆட் பண்ணிக்கொள்ளலாம். அதுக்கு இதை ஹோவர் பண்ணும்போது சூஸ் அ பேக்ட்ராப்னு வரும். அதை கிளிக் பண்ணோம்னா விருப்பமான பேக்ரவுண்டை ஆட் பண்ணிக்கொள்ளலாம்.
இப்போ இதை கிளிக் பண்ணுறேன். இந்த மவுண்டன் என்ற பேக்ட்ரூப்பை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இப்போ இது 2 ஸ்டெப்ஸ் மூவ் ஆகுறத பார்க்கலாம். இப்போ 2 ஸ்டெப்ஸ் மூவ் ஆகிற மாதிரி சேவ் பண்ணுறேன். இதை டிலீட் பண்ணுறதுக்கு ரைட் கிளிக் பண்ணி delete black, click பண்ணி delete black. இப்போ பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கொள்வோம். இனி அடுத்த வீடியோவில் உங்களிருந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் ஸ்மார்ட் ஐடி.